ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே முட்டை தோசை எப்படி போடலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முட்டைங்க
முட்டை தோசை இப்போ ஊற்றுறோங்க.
முட்டை தோசை ஊற்றுறோங்க. இப்போ மாவு ஊற்றியாச்சு. அடுத்து முட்டை ஊற்றுறேங்க. இப்போ முட்டை ஊற்றியாச்சு. முட்டை வந்து ஃபுல்லாக மாவு மேலே சமமாக பரப்பிக்கலாங்க. இப்போ மிளகாத்தூள் தூவிக்கலாம் காரத்துக்கு. அடுத்து பெப்பர் தூவிக்கலாங்க. அடுத்து உப்புங்க. அடுத்து எண்ணெய். ஸ்டவ் வந்து சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். இல்லைன்னா முட்டை தோசை கருகிரும், நல்லா இருக்காது. முட்டை தோசைனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுறேங்க. நல்லா வேகட்டும். இப்போ முட்டை தோசை வெந்துருச்சுங்க. திருப்பி போடலாங்க. கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. இப்போ வெந்துருச்சான்னு திருப்பி பார்க்கலாங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருப்பி பார்த்தாச்சுங்க, வெந்துச்சுங்க.
சூப்பராக வெந்துருச்சுங்க. முட்டை தோசை ரெடிங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முட்டை தோசை ரெடிங்க.
கீழே போட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமுத்திடுங்க.